இதை பார்த்தா எப்படிங்க தோணுது? ரெண்டு பக்கம் வரப்பு இருக்குது. அந்த வரப்பு ஏதோ ஒரு பயிரிடுறாங்க போல இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதான் கிடையாது. இது எல்லாமே புல்வெளி தாங்க. ரொம்ப அழகான இடங்க. Bombay யில் ரிவர்ஸ் ஃபால்ஸ், அதாவது தண்ணி ஃபால்ஸ்லேருந்து கீழே விழும்போது அது கீழே விழுறதுக்கு பதிலாக கீழே போயிட்டு மறுபடியும் மேலேயே வருது. அந்த மாதிரி ஒரு அருமையான நீர்வீழ்ச்சி. அதை பார்க்கலான்னு ஆசை ஆசையாக போனோம். அங்கே கொஞ்சம் மழை தூரல்லாம் இருக்கும். எல்லாருமே வந்து இந்த மைக்கா பேப்பர் மாதிரி எடுத்து எல்லாரும் போட்டுக்கிட்டோம். அங்கேயே விற்றாங்க அதை. அந்த இடத்துலையே வந்து இவ்வளோ காசு, 40 ரூபா ஒரு பாலித்தீன் பேப்பர்னு சொல்லி விற்றாங்க. அதில் தலைக்கு மேலே கத்திரியில் கட் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே விட்டுக்கிட்டு ப்ளூ கலர், ஒயிட் கலர் இந்த மாதிரி பாலித்தீன் கவரை மேலே போட்டுக்கிட்டு அந்த இடத்த பார்க்க போகிறோம். பாருங்கெல்லாம் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. எல்லாமே புல்வெளி தான், எதுவும் பயிர் கிடையாது. இந்த இடத்துல போக போக பார்த்திங்கன்னா பக்கத்தில் யாராவது போனால் கூட தெரியாதுங்க. நாங்கள் வந்த பஸ்ஸு, அந்த பஸ்ஸுலேயே கூட அந்த பஸ்ஸு எங்கே நிற்குதுன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே ஒரு அடி ஒரு அடி டிஸ்டன்ஸில் வந்தால் தான் எங்கள் கூட வரவங்களும் எங்களுக்கு தெரியுது. மற்றபடி கூட இருக்கிறவங்க யாருமே ஒரு 50 அடிக்கு மேலே யாருமே தெரியல. இதை வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மைக்கா பாலித்தீன் ஒயரை பேப்பரை போட்டுக்கிட்டு வராங்க. அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சீனரி எல்லாம் வழியில் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை வந்து இந்த பனி மூட்டை மாதிரி சூழ்ந்துடுச்சுங்க. போக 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 அந்த ஃபால்ஸை பார்க்கலான்னு நாங்கள் போயிட்டுருக்கோம். ரிவர்ஸில் வருது அது. போகும்போது பார்த்தா இப்போ எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குது. எல்லாமே புல்லு தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கே. இது பாருங்கள், இந்த செடி கூட பாருங்கள், இந்த மரமும் செடியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு கடை மாதிரி இருந்தது. அதில் தான் வந்து எங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சுக்கா ரொட்டி அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதை சாப்பிட்டு நாங்கள் போனோம். நடந்துக்கிட்டே போகிறோம். அந்த இடத்த பாருங்கள், இப்பயே கொஞ்சம் மூடிடுச்சு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்க கூட இடங்க கூட தெரியாது. அந்த அளவுக்கு பயங்கரமாக பனிமூட்டம் மாதிரி இருந்தது. போய்கிட்டே இருக்கிறாங்க எல்லாருமே. சில பேர் வந்து போய் வந்துக்கிட்டு இருக்காங்க, சில பேர் போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பனிமூட்டம். பனிமூட்டம்னா திடீர் திடீர்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம எல்லாரையுமே மூடிடுது அந்த பனி. மறுபடியும் அது கொஞ்சம் ஆளுங்க தெரியுறாங்க, மறுபடியும் மூடுது, மறுபடியும் தெரியுது. இப்படி பார்த்துக்கிட்டே போனோங்க நாங்கள் வழியெல்லாம். சில இடம் வழுக்கிற மாதிரி இருந்தால் ஆனால் வழுக்கலை, கையை பிடிச்சி கிடிச்சி தூக்கிட்டு வந்தோம். அதோ தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் அந்த ரொட்டியெல்லாம் சாப்பிட்டோம்.
அதை தாண்டியும் போய்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அவங்கவுங்க ஃபோட்டோ அங்கே எடுக்கிறாங்க. அந்த இடம் அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம பக்கத்தில் குழந்தைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள், இந்த குட்டி பாப்பாலாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுது. இந்த வீட்டை தாண்டி தான் அந்த இடத்துக்கு போகணும். இந்த வீடு கூட பார்த்திங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எங்கேயும் வீடு கிடையாது. இந்த ஒரு வீடு தான். இந்த சுற்றுலா பயணிகளை கொண்டு போய் காட்டுறதுக்கு தான் இங்கே இருக்காங்க போல். இந்த இவர் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கிறாரு. அவர் அப்படியே தான் அமைதியாக உட்காந்து அமைதியாக எழுந்து வருவார். யார்கிட்டையும் சண்டைலாம் போட மாட்டார்.
கணபதி வரான், அது எடுக்கிறேன்.
பாருங்கள், இந்த பாட்டியை வந்து கூப்பிட்டு போனார் கணபதி.
அப்படியே ஹெல்ப் பண்ணு கணபதி.
இவர் தான் கையை பிடிச்சி கொஞ்சம் மெல்லமாக ஏற்றி கூட்டின்னு போகிறார். எல்லாருமே அந்த கவர் போட்டிருக்கோம் பாருங்கள், பாலித்தீன் கவர் எல்லாரும் போட்டுக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த ரிவர்ஸ் பால்ஸ் வந்து நம்ம மேலே திரும்பி நம்ம மேலே மழை மாதிரி பொய்யன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இன்னும் எவ்வளோ தூரம் தெரியல.
அது இல்லாமே போகிற வழியிலே லேசான மழைகள் தான் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஒரு மாதிரி லேசாக மழை மாதிரி. பாருங்கள், இந்த 3-4 பேரை தாண்டி அதுக்கப்புறம் பாருங்கள் யாருமே தெரியல பாருங்கள். அப்படியே மூடி இருக்குது பாருங்கள். நம்மளை சுற்றி ஒரு 50 அடி 100 அடி வரைக்கும் தான் ஆளுங்களே தெரியுறாங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், சுத்தமாக ஒரு 10, 15, 20, 50 அடிக்கு மேலே யாருமே தெரியல. எல்லாருமே கவர் பண்ணிட்டு தான் போகிறாங்க. எவ்வளோ மூடி இருக்குது பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் பார்க்கலான்னு ஆசை ஆசையாக போனோம். ஆனால் அந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு போன ஒரு 2-3 பேர் அந்த பள்ளத்தில் தவறி விழுந்துட்டுருக்காங்க. அதனால் எங்களுக்கெல்லாம் பயமாயிடுச்சு. அதில் விழுந்தால் எங்கே போய் விழுறாங்கன்னு கண்டு கூட பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு போயிடும். மழை வேறு ஓவராக இருந்தது, காற்று வேறு நல்லா அடிச்சுக்கிட்டே இருந்தது. அதில் நாங்கள் அங்கே கிட்ட போகிறதுக்கு பயந்தோம். இந்த எங்கேருந்தோ வர அந்த தண்ணி சின்ன ஃபால்ஸுங்க வருது பாருங்கள், அந்த ஃபால்ஸ் மேலேயே போயிட்டு தான் நம்ம ஆளுங்க உக்காந்துக்கிட்டாங்க. அது போய் கீழே ஊற்றி ஃபால்ஸ்லேருந்து கீழே ஊற்றி அங்கேருந்து ரிவர்ஸ் வர்றதை பார்க்க முடியல. ஏன்னா அந்த இன்சிடெண்ட் ஒன்று அங்கே நடந்தது போல். அதனால் யாருமே அங்கே கிட்ட போகிறதுக்கு பயந்தோம். அதுவும் நாங்கள் போகும்போது ரொம்ப பயந்தோம் அங்கே போகிறதுக்கு. அதனால் பார்க்க முடியல. ரொம்ப ஆசாசியாக போனோம், ஆனால் அதை பார்க்க முடியல. நம்ம கூட வந்தவங்கெல்லாம் போயிட்டு அந்த ஃபால்ஸு அந்த அருவி ஆரம்பித்து வருது பாருங்கள், அந்த இடத்துலையே அந்த அருவி மேலேயே உக்காந்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எங்களை நாங்களே தேட முடியல. நானும் எவ்வளோ கேமரா வச்சு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனேன், வீடியோலாம் ஓரளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சுது. அந்த ஃபால்ஸ் எடுக்கலான்னு எங்களுக்கே பயமாக இருந்தது. ரொம்ப அருமையான ஃபால்ஸுங்க அது. வெயில் காலத்தில் போய் பார்த்தா தான் அது ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நாங்கள் போனது வந்து சீசன், அது மழை சீசனு. பாருங்கள் எவ்வளோ மூடுது பாருங்கள். இப்போ தான் திறந்து இருந்தது.